ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்று இந்த தாயானவள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீ சொல்கின்றாயா? அப்படியானால் யாரால் ஆபத்து என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் அங்கே ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் அல்ல, உன்னுடைய உறவானவர்கள் அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி உன்னுடைய குடும்பத்தை பற்றி வெளியில் சொல்லி அங்கே உங்களுக்கு அவை பெயரை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். யாரேனும் உங்களை பற்றி விசாரித்தால் அவர்கள் அத்தனை கீழ்த்தனமான பதில்களை கொடுத்திருக்கின்றார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றது. நீ நினைக்கின்றாய், நம்மை பற்றி யார் இப்படி தவறாக சொல்லி இருப்பது, நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று தானே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் எங்கோ தவறு நடக்கிறது, ஆனால் எங்குதான் என்று புரியவில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நீ எப்பொழுதும் நல்லதை மட்டும்தான் மற்றவர்களுக்கு செய்கின்றாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட தவறாக மற்றவர்களுக்கு சித்தரித்து காண்பித்து விடுகின்றார்கள். இப்படித்தான் இவர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னுடனேயே நட்புறவிலிருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இதிலிருந்து நீ அதிக கவன கவனிக்க வேண்டிய விஷயம். இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிறாய் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இது போன்ற நேரத்திற்கு தகுந்தாற்போல் நடிக்க தெரிந்த இந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக உன் வராகியானவள் எனக்கு இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகள் எத்தனை கரடு முரடாக இருந்திருக்கும் என்பதை என்னால் உணர முடிகிறது. இவர்களின் ஆட்டங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கப் போவது கிடையாது. எத்தனை நாள்தான் இப்படியே இவர்கள் இருக்க முடியும்? சில நாட்கள் மட்டும்தானே. இன்னும் சில நாட்களில் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையும் அனுபவிக்கப் போகின்றார்கள். எதற்காக நாம் இவர்களுக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தோம் என்று எண்ணி கண்ணீர் சிந்தப் போகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிகவும் விரைவாகவே தேவைப்பட போகின்றது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கப் போகின்றார்கள். அன்று கூட என்னுடைய குழந்தை நீ அவர்களுக்கு உதவியை தான் செய்ய துணிவாயே தவிர ஒரு பொழுதும் அவர்களுக்கு எதையும் செய்துவிடக் கூடாது என்று நீ நினைக்க மாட்டாய்.
உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி வெளியில் செல்கின்றது, அதனை நாம் மனதிற்குள் தானே வைத்திருந்தோம், அது எப்படி வெளியில் தெரிந்தது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக இரண்டு வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக அவர்களிடத்தில் எல்லாவற்றையுமே நீ கொட்டி தீர்க்கிறாய். மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்லி அவர்களிடத்தில் ஆறுதலை தேடி விடுகின்றாய். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அன்று அவர்கள் அப்படி சொன்னார்கள் தெரியுமா, அவர்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்தது தெரியுமா, எப்படி ஒரு பிரச்சனை இருந்தது தெரியுமா என்று சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் உன் வராகியானவள் என்றுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய விஷயத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா எதற்காக உன்னிடத்தில் சொல்கிறேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது, அதை நீ எப்படி இழந்தாய் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லவா? அந்த பொக்கிஷத்தை நீ மற்றவரிடத்தில் விட்டு கொடுத்து அவர்கள் மனதினை கா காயப்படுத்தக்கூடாது. இன்று நீ நினைப்பாய், நாம் சொல்கின்ற விஷயம் உனக்கு எப்படி அவர்களுக்கு தெரிய போகிறது, நம் மனதில் இருக்கின்ற பாரத்தை நாம் இறக்கி வைப்போம் என்று நினைத்து நீ செலவிடுகின்ற சொல்லிவிடுகின்றாய். ஆனால் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட நீ வெளியில் சொல்லிவிடுவாய். ஆனால் அந்த விஷயம் அவர்கள் செவிகளுக்கு சென்று சேர்த்தால் அவர்களின் மனது எத்தனை வேதனைப்படும். நமக்கென்று எந்த ஒரு தனிப்பட்ட ரகசியங்களும் இல்லையே. இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று எங்கே தனிப்பட்ட விஷயம் இருக்கும் என்று நினைப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அது அவர்களை அவமானப்படுத்துவதாகவும் மாறிவிடும். நீ இதற்கு முன்னால் இது போன்ற செயலை செய்திருக்கின்றாய், நீ சொன்ன அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை துணையின் செவிகளையும் சென்றடைந்தது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
யாரிடத்தில் இதை ரகசியமாக நீ சொன்னாயோ அவர்களே இந்த விஷயத்தை அவர்களிடத்தில் சென்று சொல்லிவிட்டார்கள். நீ சொன்ன விஷயத்தை அவர்கள் வேடிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய ஆழ்மனதில் நம்முடைய ரகசியம் வெளியில் சென்று விட்டது என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் இந்த எண்ணங்களை வெளிக்காட்ட தெரியாமல் அடிக்கடி உன்னிடத்தில் எரிந்து விடுவதும் தேவையில்லாத சண்டைகள் குடும்பத்தில் இருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற ரகசியங்களை இன்னொருவரிடத்தில் பகிர்ந்து கொள்வது தவறு அல்லவா? அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் என்பதனை நான் தெளிவாக சொல்கின்றேன். அவர்களின் எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க அங்கே துடி துடித்து கொண்டிருக்கின்ற மூன்றாவது நபரை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் அனுமதிக்க விடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி அவர்களிடத்தில் பேசுவதோடு மட்டுமல்லாமல் அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு பொழுதும் வழிவகுத்து விடக்கூடாது என்று தான் உன் அம்மா அவனிடத்தில் சொல்கின்றேன். இதனால் வரையிலும் நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை பற்றி கவனம் உனக்கு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனை எப்பொழுதும் உனக்கு நல்லதாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் எந்த தவறையும் செய்துவிடக் கூடாது என்ற எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்மை நம்பி இருப்பவர்கள், நம்மோடு இருப்பவர்கள், எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்பவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் செய்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதிலும் நம்மோடு காலம் முழுவதும் வரக்கூடியவர்களை பற்றிய விஷயங்களை வெளியில் சொல்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரளயத்தை உருவாக்கும் என்பதனை நீ இன்று அறிந்திருக்கவில்லை. நடக்கும் பொழுது வருத்தப்பட்டு எந்த பலனும் கிடையாது. ஆரம்பத்திலேயே இனி இதையெல்லாம் நீ சரி செய்து கொள்ள வேண்டும். எப்பொழுது அடுத்தவர்கள் வீட்டில் சண்டை நடக்கும் எட்டி பார்க்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற உலகம் அல்லவா இது? சத்தம் எங்கே கேட்டாலும் உடனடியாக தன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை சத்தத்தையும் அமர்த்திவிட்டு எங்கே நடக்கிறது என்று காது கொடுத்து கேட்கின்ற உலகம் அல்லவா? தன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்தாலும் அதை பெரிதுபடுத்துவதில்லை. அதே நேரத்தில் அடுத்தவர்கள் இல்லத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால் அதை வேண்டுமென்றே எல்லோரையும் கூட்டி வைத்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இது போன்று ஒருவரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையை வழி பலிக்காடாக மாற்றிவிடாதே. உன்னுடைய ரகசியத்தை சொல்லி நீயே உன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாதே என்று தான் அம்மா உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். இதனால் வரையிலும் நடந்தவற்றை எல்லாம் மறந்துவிடு. இனிமேல் உன்னுடைய கவனம் உன் வாழ்க்கையின் மீது, உன்னுடைய துணையின் மீது அதிகமாக இருக்கட்டும். ஏனென்றால் சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கின்றது. உறவுகளை பிரிக்க ஏகப்பட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, இவற்றையெல்லாம் கடந்து வர வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது.
இந்த சூழ்நிலையிலிருந்து நீ நிச்சயமாக மாறிவிட வேண்டும். அதனால் இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லா விஷயங்களும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சொந்தக்காரர்கள், உறவினர்கள் எப்பொழுதும் உன்னிடம் பணம் இருக்கும் அப்பொழுது வேண்டுமானால் அவர்கள் கூடவே இருப்பார்கள். ஆனால் உன்னிடம் பணம் இல்லை, உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் எப்பொழுதும் உனக்கு கூடவே இருக்க மாட்டார்கள். இதுதான் இதுதான் காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சொந்தக்காரர்கள் என்பது நமக்கு தேவை என்ப எண்ணப்படும் போது யாரும் இருக்க மாட்டார்கள். நமக்கு தேவையில்லாத போதுதான் வந்து நமக்கு உபதேசம் சொல்லி நம்முடைய பணத்தை அழிக்க செய்வார்கள். ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் யாருக்கும் யாருக்கும் நீ பயப்படாமல் இரு. எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.